மக்களுக்கு அதிக ஊட்டச்சத்துள்ள உணவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அசைவம் தான் சொல்லுவாங்க. ஸோ சைவத்திலையும் ஊட்டச்சத்து மிக்க உணவுகள் இருக்குது. ஸோ அசைவத்துக்கு நிகரான உணவுகள் பார்த்தீங்கன்னா சைவத்திலையும் இருக்குது. சைவத்தாலையும் அசைவத்துக்கு ஈடு கொடுத்து பண்ண முடியும். ஆனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்கிற நம்ம இந்தியாவில் அசைவ பிரியர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமாக இருக்காங்க. ஸோ இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா எத்தனை சதவீதம் பேர் அசைவ பிரியராக இருக்காங்க, அதில் எந்தெந்த மாநிலங்கள்லாம் முதன்மையான இடத்துல இருக்குது அப்படின்ற தகவல் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அசைவம் சாப்பிட்றதுல இந்தியா ஃபர்ஸ்ட்டு. அதில் எந்த மாநிலம்லாம் முத வரிசையாக பார்த்துருவோம். அசைவத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேராக வாங்க, நாம போய் அந்த அசைவத்தை அசைச்சு பார்த்துருவோம். சின்னவங்கலேருந்து பெரிய வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய உணவுன்னு பார்த்தீங்கன்னா அது அசைவ உணவு தான். ஸோ அசைவ உணவு வந்து எல்லாருக்குமே பிடிக்கும், பிடிக்காதவங்களும் இருக்க முடியாது, நாக்கு செத்து போச்சுன்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம வாழ்கிற நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு சதவீதம் பேர் பார்த்தீங்கன்னா அசைவ பிரியர்களாக தான் இருக்காங்க. ஸோ டோட்டல் மக்கள் தொகையில் எண்பத்தஞ்சு சதவீதம் பேர் அசைவத்தை விரும்பி உண்ணக்கூடிய ஒரு மக்களாக தான் நாம் இருக்கோம். ஸோ அசைவுக்கு தான் இந்தியா வந்து அதிக முக்கியத்துவம் கொடுக்குது அப்படின்றது இந்த பர்சன்டேஜ் மூலிமா நமக்கு தெரியுது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக எந்தெந்த மாநிலங்கள் முதன்மையான இடத்துல இருக்குது அப்படின்ற லிஸ்ட்டை தான் வந்து இந்த ஆராய்ச்சி மூலியமா சொல்லியிருக்காங்க. ஸோ அதை தான் நாம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதில் முதலாவது இடத்துல கூடிய இருக்கக்கூடிய மாநிலம் எந்த மாநிலம் கேட்டீங்கன்னா நாகாலாந்து. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி எட்டு பர்சன்டேஜ். பர்சன்டேஜ் சொல்லும் போதே நான் படிக்கும் போதே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அங்கே சாப்பிடாதவங்களே இல்லை போல. தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி எட்டுன்னு அதுக்கப்புறம் என்ன இருக்கு, ஒன்றுமே இல்லை. ஸோ நாகாலாந்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் பார்த்தீங்கன்னா அசைவ பிரியர்கள் தான். வெஜ்ஜு சுத்தமாக அங்கே யாருக்குமே பிடிக்காது, எல்லா வீட்லேயும் நான்வெஜ் தான் இருக்கும் போல இருக்கு. ஸோ நாகாலாந்துக்கு நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சைவ பிரியராக இருந்தால் உங்களுக்கு உணவு கிடைக்கிறது கஷ்டமாயிடும். ஏன்னா அங்கே தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி எட்டு பர்சன்டேஜுங்க இருக்குது, வெறும் ரெண்டு தாங்க, பாயிண்ட் டூ தாங்க. அதனால் கண்டிப்பாக அங்கே உங்களுக்கு போதுமான சைவ உணவு கிடைக்காது. ஸோ அதிக நம்ம இந்தியாவிலேயே ஒரு நம்பர் ஒன் இடத்துல இருக்குது நாகாலாந்து. இதுக்கு அடுத்தபடியாக ரெண்டாவது மாநிலமாக நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய மேற்கு வங்கம் தான் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி மூணு பர்சன்ட் அளவுக்கு பார்த்தீங்கன்னா நான்வெஜ் பிரியர்கள் தான் அதிகமாக இருக்காங்க. ஸோ அங்கேயும் பார்த்தீங்கன்னா அசைவம் தான் வந்து அளவுக்கு அதிகமாக இருக்குது. இந்தியாவில் ரெண்டாவது இடத்துல இருக்கிற மாநிலம் மேற்கு வங்கம். ஸோ மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய மாநிலம் வேற எங்கேயும் இல்லை, நம்மளுக்கு பக்கத்தில் இருக்கிற தலைவர் தான். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கேரளா. ஸோ கேரளா வந்து தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஒன்று. ஸோ டோட்டலாக கேரளாலையும் பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமாக அசைவ பிரியர்கள் தான் அளவுக்கு அதிகமாக இருக்குது. இங்கே குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கடல் சார்ந்த உணவுகள், அதாவது மீன், இறால், இது மாதிரி விஷயம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அளவுக்கு அதிகமான அசைவ உணவாக மக்கள் எடுத்துக்கிறாங்க அப்படின்ற தகவலையும் அந்த ஆய்வு அறிக்கையில் சொல்லியிருக்காங்க. ஸோ இருக்கிற மாநிலம் எல்லாமே காமனாக இருந்தாலும் இங்கே கேரளா மட்டும் பார்த்தீங்கன்னா கடல் சார்ந்த உணவுகள் அளவுக்கு அதிகமாக எடுத்துக்க எடுத்துக்க எடுத்துக்கிறாங்க அந்த மக்கள் அப்படின்ற தகவலை தான் வந்து கண்டிப்பாக அந்த ஆராய்ச்சியில் சொல்லியிருக்காங்க. ஸோ கேரளாவுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்தில் இருக்கிற தெலுங்கானாவும் ஆந்திரா மாநிலம் தான் இருக்குது. இந்த மாநிலம் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி எட்டு புள்ளி இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா அசைவ பிரியர்களாக இருக்காங்க. ஸோ இங்கேயும் நான்வெஜ் பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமாக ஓடிட்டு இருக்கு. ஸோ அதிக அளவில் நான்வெஜ் சாப்பிடணும்னு ஆசைப்படுறவங்க நாம சொல்கிற இந்த எல்லா மாநிலத்துக்கும் போனீங்கன்னா பிச்சு கட்டலாம். எல்லா வகையான உணவுகளும் அங்கே கிடைக்கும் போல இருக்கு. இவ்வளோ நேரம் நம்ம பேசும்போது என்னடா இது நம்ம தமிழ்நாட்டை பற்றி சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நான் படிக்கும் போது எனக்கு அது தோணுச்சு. அதே மாதிரி உங்களுக்கும் தோணலாம். ஸோ ஆறாவது இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம தலை தோனி மாதிரி நம்ம தலை தமிழ்நாடு இருக்கு. ஸோ ஆறாவது இடத்துல நம்ம தமிழ்நாடு வந்து பார்த்தீங்கன்னா கவுச்சி பிரியர்கள் விஷயத்துல ஆறாவது இடத்துல தான் இருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி ஏழு புள்ளி அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் அளவுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அசைவ பிரியர்கள் இருக்காங்க. ஸோ முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக விரும்பி மக்கள் சாப்பிடக்கூடிய ஒரு உணவுன்னு பார்த்தீங்கன்னா அது சிக்கன் ஐட்டமாக தான் இருக்குது. ஸோ சிக்கனில் செய்யக்கூடிய பிரியாணியாக இருக்கட்டும், சிக்கனில் செய்யக்கூடிய பல வெரைட்டி ஐட்டம்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள் அளவுக்கு அதிகமாக விரும்பி சாப்பிட்றாங்க. நம்ம கேரளா சொன்னோம் இல்லைங்களா, மீன்கள் தான் அளவுக்கு அதிகமாக சாப்பிட, கடல் சார்ந்த உணவுகள் அதிக அளவில் நான்வெஜ்ஜாக எடுத்துக்கூடிய உணவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது சிக்கன் தான் வந்து தமிழ்நாட்டில் ஃபர்ஸ்ட்ல இருக்கு. ஸோ சிக்கன் தான் அளவுக்கு அதிகமான மக்களும் அளவுக்கு அதிகமான வெரைட்டிஸாக வெரைட்டிஸாக வந்து அதை சாப்பிட்றாங்க. அந்த அளவுக்கு வந்து சிக்கன் மேலே பிரியாணி மேலே அதிக அளவில் பற்றுள்ள மக்கள் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டு மக்கள். ஸோ இதுக்கு அடுத்தபடியாக கடைசியான இடத்த பிடிக்கிறது ஒடிசா மாநிலம். இந்த ஒடிசா மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஏழு புள்ளி முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான்வெஜ்ஜை விரும்பி சாப்பிட்றாங்க. ஸோ இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலத்திலையும் எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான்வெஜ்ஜை விரும்பி சாப்பிட்றாங்க அப்படி தகவலை நீங்கள் தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. ஸோ நம்ம தமிழ்நாட்டிலையும் எந்த உணவு அளவுக்கு அதிகமாக மக்கள் விரும்பி சாப்பிட்றாங்க அப்படின்ற உணவு நீங்கள் தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சுக்கிட்டா நம்ம வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க. அப்படிதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம போடுற இது மாதிரி அற்புதமான தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்கள் பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.